Welcome to our channel. Madras High Court exam, TNPSC group exam, TNUSRB, TET exam, இந்த மாதிரி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு study material PDF அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த டீடைல்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் PDF பார்த்தீங்கன்னா Madras High Court exam prepare பண்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த PDF 1ல என்னென்ன இருக்கும் அப்படிங்கிற டீடைல்ஸ் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். PDF 1ல பார்த்தீங்கன்னா 500 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் இருக்கும். இந்த 500 கொஸ்டின்ல 350 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே all previous year Madras High Court exam questions. அதாவது office assistant, bailiff, sanitary worker, watchman, driver, reader, gardener, இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்லயும் நடந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் ஃபுல்லாவே கம்பைல் பண்ணி ஒன் வேர்ட்ல கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டைப்ல இருக்கும். 350 கொஸ்டின்ஸ் இருக்கும். அது இல்லாம ஒரு 150 கொஸ்டின்ஸ் அதுல இருக்கும். அந்த கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கோர்ட் ரிலேட்டட் அப்டேட்டட் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதாவது தற்போதைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யார், தேர்தல் ஆணையர் யார், இப்ப இருக்கவங்க கரண்டா இருக்கவங்க, அந்த மாதிரி டீடைல்ஸும், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல் முறை அதை பத்திய சில கொஸ்டின்ஸ், அது மாதிரி 150 மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ 150 + 350 500 கொஸ்டின்ஸ் இருக்கும். இது வந்து PDF 1. இந்த PDF 1 questions ஃபுல்லாவே Madras High Court exam prepare பண்றவங்களுக்கு தான் யூஸ் ஆகும். செகண்ட் பிடிஎஃப்ல என்ன இருக்கும் அப்படிங்கிற டீடைல்ஸ் சொல்லிடுறேன். இந்த PDF 2 பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே யூஸ் ஆகும். அதாவது TNPSC group exams எழுதுறவங்களுக்கும் யூஸ் ஆகும். TNUSRB, Madras High Court exam, TET, இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் காமனா இருக்க மாதிரி கொஸ்டின்ஸ் தான் இருக்கு. Part B general studies questions இது ஃபுல்லாவே. இதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா சயின்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும், social science and current affair. Current affair கொஞ்சம் தான் இருக்கும், அதாவது 2023 இருக்கும். இது எல்லாமே ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து எடுத்தது. ஸ்டாண்டர்டா நம்ம ஸ்கூல் புக்ஸ் இருக்கு இல்லையா, அதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து இருக்கு. சாம்பிள் கொஸ்டின்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க வீடியோஸ் போய் பாருங்க. அந்த வீடியோஸ் இருக்க எல்லா கொஸ்டின்ஸுமே தான் இப்ப நான் கம்பைல் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இதுல பாத்தீங்கன்னா 500 கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர் இருக்கு. ஸோ இது எப்படி பர்ச்சேஸ் பண்றது அப்படிங்கறத அடுத்து சொல்றேன். ஸோ ஆல்ரெடி PDF first வாங்குறவங்களுக்கு கிளியர் ஐடியா இருக்கும். உங்களுக்கு இப்போ செகண்ட் PDF வேணும் அப்படின்னா PDF 2ன்னு போட்டு சாருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. 25 ருபீஸ் பே பண்ணிட்டு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சாருக்கு அனுப்பி விட்டுட்டீங்கன்னா மெட்டீரியல் அனுப்பிடுவோம். இப்போ ரெண்டு பிடிஎஃப்பும் வேணும் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்க அப்படின்னா PDF 1 and 2, need PDF 1 and 2ன்னு போட்டு மெசேஜ் பண்ணிடுங்க. 50 ருபீஸ் பே பண்ணிடுங்க. அதாவது 500 கொஸ்டினுக்கு 25 ருபீஸ். இப்போ ரெண்டு PDF வேணும்னா 50 ருபீஸ் பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ரெண்டு பிடிஎஃப் வேணும்னு மெசேஜ் பண்ணிடுங்க. இதே நம்பருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணா போதும். வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் அனுப்பிடுவாங்க. மேக்ஸிமம் நீங்க போட்ட உடனே மெட்டீரியல் வந்துடும். சப்போஸ் வரலன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்க, அதுக்குள்ள உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் வந்துடும். வேற ஏதாவது டவுட் இருக்கு அவசியமா கேட்கணும் அப்படின்னா ஈவினிங் 6 o'clock மேல சாருக்கு ஃபோன் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, சார் வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுவாங்க. All the best for your exam. Thank you for வாட்சிங்.